வணக்கம். இந்த வீடியோவில் வேடன், பாடகர் வேடன் அவர்களுடைய கைதும் அதற்கான பின்னணியும் இது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் யாராவது என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யார் இந்த வேடன், யார் இந்த வேடன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ சமூக வலைத்தளங்கள், சமூக ஊடகங்கள் எல்லாமே வந்து கலக்கி கொண்டிருப்பவர் தான் வந்து வேடன். இவருடைய பேர் வந்து கிருஷ்ணதாஸ் முரளி, அவர் தான் அவருடைய பேர், இயற்பெயர். இவருடைய தாயார் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர். அதுக்கப்புறமாக இடம்பெற்ற இடம்பெயர்வு காரணமாக தாயார் வந்து இந்தியாவில் போயிட்டு அங்கே வாழ்கிறாங்க. திருச்செந்தூர் நினைக்கிறேன். அங்கே வந்து வாழ்கிறாங்க. வாழ்கின்ற பொழுது அங்கே கூலி தொழிலாளியாக இருக்கின்ற மலையாளத்தை சேர்ந்த நபருக்கும் இவருக்கும் இடையில காதல் வருகிறது. அதுக்கப்புறமா திருமணம் செய்கிறார்கள். திருமணம் செய்து அதுக்கப்புறமாக திருமண வாழ்க்கையில் வந்து மூன்று குழந்தைகள் நினைக்கிறேன். அந்த மூன்று குழந்தைகளில் ஒரு குழந்தை தான் வந்து இந்த வேடன். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ராப் பாடகராக இருக்கிறாரு. எங்களுடைய ஈழத்தினுடைய தாயினுடைய வயிற்றில் பிறந்ததன் காரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஈழத்தை பற்றிய பாடல்கள் எல்லாமே வந்து பாடப்படுகிறது. மலையாளத்தில் வந்து பெரிய ஒரு ராப் பாடகராக இருக்கிறார் வந்து இந்த முரளி. அதுக்கப்புறமாக அவருக்கென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவர்கள் பெரியவர்கள் வரையும் நிறைய ரசிகர் பட்டாளத்தை கொண்ட ஒருவராக இருக்கிறார். அதாவது வந்து சினிமா பின்னணியை பிறகு ஒரு ராப் பாடகராக இருக்கின்ற ஒருவருக்கு வந்து அளவுக்கு அதிகமான ரசிகர்கள் கூட்டம் கொண்டது என்று சொன்னால் இவருக்கு அப்படி என்று சொல்லப்படுகிறது. அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடை நிகழ்ச்சி அல்லது வந்து ஒரு நிகழ்ச்சி செய்கிறார் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் வந்து 20,000, 25,000, 30,000, 35,000 மக்கள் வந்து கூடுகின்றனர். அந்த நேரங்கள் சில நேரங்கள் எல்லாம் வந்து மக்களின் அளவை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் வந்து திணறுவதாக எல்லாமே வந்து சமூக ஊடகங்கள்ல இந்த விஷயங்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. சரி, இது ஒரு புறம் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து அண்மையில வந்து போலீசார் கைது செய்திருப்பதாகவும் அதுக்கப்புறமாக அவர் மீது வழக்கு போடப்பட்டு அவரை வந்து விடுதலை செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட. சார், இதற்கு பின்னணி என்ன, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, வேடன் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாடகர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய இலங்கை சம்பந்தமான பாடல்கள், அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கே மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அது சம்பந்தமான பாடல்கள் எல்லாவற்றையுமே பாடுறார். குறிப்பாக பலஸ்தீன மக்களுடைய பாடல்கள், அதே மாதிரி அந்த அமெரிக்காவில் கற்பினத்தவர்களை வந்து அடக்குகின்ற வகையில் ஒரு போலீசார் வந்து ஒரு கற்பினத்தவரை வந்து அடிக்கின்ற பொழுது அதுக்கான பாடல், இலங்கையினுடைய எங்களுடைய ஈழ போராட்டம் சம்பந்தமான பாடல், அது மட்டும் இல்லாமல் ஏழை மக்கள் அவர்கள் படுகின்ற கஷ்டங்கள் சம்பந்தமான பாடல்கள், இப்படியான பாடல்களை பாடுகின்ற பொழுது அவர் வந்து மக்களை வந்து தூண்டுகிறார் அப்படின்ற வகையில் வந்து பார்க்கப்படுகிறது. அதனால அவரை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது அவருடைய குரல் வலையை நசுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி இந்தியாவுடைய ஒரு சில கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து இவரை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், இவருடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆனால் இதுல இன்னும் ஒரு பார்வை பார்க்கப்படுகிறது. அதாவது என்னன்னு சொன்னா, இலங்கையர் அப்படின்றதுனால இவருக்கு வந்து அங்கே எந்த விதமான பின்னணிகளும் இல்லை. அதனால வந்து இவரை வந்து அவர் இலங்கையராக வந்து இந்தியாவில் வந்து முன்னேறுகிறார், அவரை வந்து அவருடைய வளர்ச்சியை வந்து தடுக்க வேண்டும் என்று சொல்லியும் ஒரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. ஆனால் இவர் இலங்கையை பூர்வீகமாக கொண்டதன் காரணமாக இதுக்கு பின்னாடி என்ன விஷயங்கள் இருக்கிறது, என்ன விஷயங்கள் சம்பந்தமாக இவருடைய இந்த வளர்ச்சி, இந்த பாடல்கள் அமைந்திருக்கிறது, அதிலேயும் வந்து சந்தேகங்கள் எழுந்ததன் விளைவாகவும் இவருடைய கைதுகள் அமையலாம் அப்படின்னு சொல்லி பேசப்படுகிறது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, இவர் திருச்சியிலையும் எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு தொடர்மாடி கட்டடம், ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வந்து இருக்க போகிறார். இருக்கின்ற பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசார் வந்து அவரை கைது செய்கிறார். என்னன்னு சொன்னால், அந்த மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போதைப் பொருள் ஒன்று வந்து பாவனை, அதாவது பாவிக்கக்கூடாத ஒரு போதைப் பொருளை வந்து இவர் பாவிச்சார் அப்படின்னு சொல்லி அதன் விளைவாக இவர் விற்பனை செய்கிறார் அப்படின்னு சொல்லி தான் இவரை வந்து கைது செய்யப்பட்டது. ஆனால் அவர் வந்து அதை விற்பனை செய்யவில்லை, அவர் பாவிச்சார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஊடகங்கள் கேட்கின்ற கேள்விக்கு வந்து பதில் சொல்லியிருந்தார் திரு வேடன் அவர்கள். ஆனால் இதுக்கு பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, இந்த மலையாளத்தில் வந்து இந்த இப்படிப்பட்ட போதைப் பொருள்கள் வந்து அளவுக்கு அதிகமாக நடிகர்களுடைய இடத்துல வந்து பாவிக்கப்படுவதாகவும், இதனால பல்வேறுபட்ட இழப்புகள், அல்லது உயிரிழப்புகள் அல்லது உடல்நிலை உடலுக்கு கூடாத விஷயங்கள் வந்து வருவதாகவும் சொல்லப்படுறது. வேடனுடைய கைதுக்கு வந்து நிறைய காரணங்கள் பின்னணியில சொல்லப்படுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, இப்போ வந்து அவர் வேடனை பொறுத்தவரையில பிளாக் ரெக்கார்ட் அப்படின்ற ஒரு நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்து அதன் ஊடாக வந்து இந்த பாடகர்கள், அதாவது வந்து வேடன் போல வந்து ராப் பாடகர்கள் எல்லாரையும் வந்து ஒன்றிணைத்து அவர்களை வந்து வெளியில கொண்டு வந்து அவர்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை மக்களிடத்தில் பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து வேடன் அவர்கள் ஈடுபடுறார். இதுல மலையாளத்தை சேர்ந்த அந்த ரேப் பாடகர்கள், அதே மாதிரி எங்களுடைய தென்னிந்தியாவை சேர்ந்த ரேப் பாடகர்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து அவர்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்றது வந்து அவருடைய ஒரு ஆசையாக இருக்கிறது. இதில் வந்து இதன் விளைவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அரசியல் காரணங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் பேசப்படுகிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், வேடன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா எவ்வளவோ அந்த அங்கவீனமான குழந்தைகள் அல்லது வந்து இயலாத பிள்ளைகள் அவர்களை எல்லாமே வந்து அன்பாக தடவி அவர்கள் வந்து ஒரு சிலர் வந்து அவர் வேடன் அவர்கள் அப்படி செய்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் வந்து பேச முடியாத குழந்தைகள் பேசுவதாகவும், நடக்க முடியாத குழந்தைகள் நடப்பதாகவும் இப்படியான விஷயங்களும் பேசப்படுறது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் பயணத்தில் இருப்பவர்கள் அல்லது வந்து இந்த ஈழத்து மக்களை வெறுப்பவர்கள் அல்லது இவருடைய வளர்ச்சி, அதாவது வேடனுடைய வளர்ச்சியை வந்து மறுப்பவர்கள் அவரை எப்படியாவது வந்து சிறையில் அடைக்க வேண்டும், அவருடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்கின்றதும் வந்து ஒரு பெரிய ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட 5 வருடங்களுக்குள்ள வந்து வேடன் அவர்கள் வளர்ந்து விட்டார் அப்படின்ற பொழுது அது வந்து அவர்களால் ஏற்றுக்கொள்ள ஒரு முடியாத விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய இந்தியாவில் இருக்கின்ற சினிமா பாணியில் சினிமாவில் இருக்கின்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு கூட இல்லாத இந்த வாசகர்கள் அல்லது நேயர்கள் அல்லது அவருடைய ரசிகர்கள் பட்டாளம் வந்து இவருக்கு வந்து வேடனுக்கு வந்து கூட இருப்பது வந்து உண்மையில பெரிய ஒரு பிரச்சனையாக அவர்கள் இருப்பதாகவும் அங்கே இருக்கின்ற அரசியல் அவதானிகள் சமூக வலைத்தளங்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். ஆனால் வேடனை பொறுத்தவரையில் வந்து அவர் தன்னுடைய பணியில வந்து தான் வந்து மக்களோடு பயணிப்பது மட்டுமில்லாமல் மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராப் பாடகர்கள் அல்லது வந்து அவருடைய துறையில பயணிப்பவர்களை வந்து எப்படியாவது வெளியில கொண்டு வந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆனால் இந்தியாவினுடைய தென்னிந்திய சினிமா துறையினர் வந்து அவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தென்னிந்திய திரைப்படங்கள், அதாவது தமிழ் திரைப்படங்களுக்கு அவரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களில் பேசப்பட்டாலும் குறிப்பிட்ட வேடன் அவர்களுக்கு வந்து தென்னிந்தியாவில் இருக்கின்ற எங்களுடைய தமிழ் திரைப்படங்களை வந்து பாடுவதற்கான விருப்பமே ஒரு துளியளவும் இல்லை. தன்னை பொறுத்தவரை ராப் பாடகர்கள் ராப் பாடல் பாடுவதன் ஊடாக அதை வந்து வளர்க்க வேண்டும் அப்படின்றதும் வந்து அவருடைய பிரதான நோக்கமாக இருப்பதாகவும் அவர் நேர்காணல்களில் வந்து சொல்கிறார். அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு பாடல்களும் வந்து வெளியிடுகின்ற பொழுது ஒவ்வொரு பாடல்களிலும் இருக்கின்ற கருத்துக்கள் அல்லது வந்து அந்த அதனுடைய அர்த்தங்கள் எல்லாமே வந்து மக்களினுடைய அடிமட்ட மக்கள், அதாவது கீழ்த்தட்டு மக்களினுடைய வாழ்வியல் சம்பந்தமாகவும் அவருடைய வாழ்க்கையில வந்து ஏற்படுகின்ற வலிகள், வேதனைகள் சம்பந்தமான விடயங்களும் வந்து பகிரப்படுகின்ற பொழுது அது மக்களிடையே பெரும் வரவேற்பை வந்து பெற்றிருப்பது வந்து உண்மையில ஈழத்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமாக இருந்தாலும் இந்தியாவில் வந்து இந்த கேரளா பகுதிகளில் இருப்பவர்களுக்கு வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் வந்து இவருடைய வளர்ச்சிக்கு வந்து எப்படியாவது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடும் இவருடைய கைதுகள் இடம்பெறுவதாகவும் சமூக வலைத்தளங்கள் வந்து அரசியல் ஆய்வாளர்கள் தங்களுடைய பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்தாலும் ஆனால் வேடனுடைய வளர்ச்சி, அதாவது சொல்லப்படுற இந்த 5 வருடங்களுக்குள்ள வளர்ச்சி, அதாவது வந்து வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ் அப்படின்ற ஒரு ஆல்பம் செய்கிறார். அந்த ஆல்பத்துக்கு பிறகு அவருக்கு கிடைச்ச வளர்ச்சி அப்படின்றது வந்து உண்மையில எதிர்பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியாக சொல்லப்படுறது. அதுக்கு முதல் இவர் வந்து இவருடைய படிப்புகள் எல்லாவற்றையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமாக இவருடைய குடும்ப வறுமை காரணமாக படிப்பை விட்டுட்டார். அதுக்கப்புறமாக இந்த வேடன் அப்படின்ற சொல்ற பேர் எதுக்காக வந்தா அப்படின்னு சொல்லி சொன்னா, இவர் மீன்பிடி துறையில வந்து மீன் பிடிக்க போயிருக்கார் நண்பர்களோடு. அப்போ வில்ல வச்சு மீன் பிடிக்கின்ற பொழுது இவர் லக், அதாவது ஏம் பண்ணி வில் விட்டாருன்னு சொன்ன அம்பு போய் சரியான வகையில் அந்த மீனை தாக்கும் அப்படின்றதுனால தான் இவர் மீது வேடன் அப்படின்ற பேர் சொல்லப்படும். அந்த நண்பர்கள் கூட்டம் இன்று வரை இவரோடு பயணிப்பதாகவும் இந்த நண்பர்கள் கூட்டத்தினுடைய துணையோடு தான் இவர் இத்தனை பயணங்களையும் வந்து மேற்கொண்டு வருவதாகவும் அவருடைய அத்தனை பயணங்களும் வந்து வெற்றி பெறுவதற்கான காரணம் தன்னோடு பயணித்த சிறு வயதிலிருந்து இன்று வரை பயணிக்கின்ற நண்பர்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆனால் இதில் இந்த இந்தியாவினுடைய பாடகர்களாக இருக்கின்ற அறிவாக இருக்கலாம் அல்லது வந்து அந்த ராப் பாடல்கள் பாடுபவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய நண்பர்களாகவும் அவர்கள் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருப்பதும் இதனுடைய ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து தடுக்கும் முயற்சியில இவரை வந்து கைது செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆனால் போதைப்பொருள் பாவனையில வந்து அவராக தானாகவே சொல்லிக்கிறார், தான் வந்து பாவிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த போதைப்பொருள் பாவனையை தான் வெளியில வர போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பெரிய ஒரு வளர்ச்சி அதை வந்து பொறுக்க முடியவில்லை. அதனால தான் இப்படியாக இந்த குறிப்பிட்ட வேடன் மீது இவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து அவர் மீது அரசியல் சாயம் பூசி அவரை எப்படியாவது கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும், அவருடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும், அவர் மீது கருப்பு சாயம் பூச வேண்டும் அப்படின்ற வகையில் வந்து இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில அரசியல்காரர்களும் அது மாதிரி ஒரு சில கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்து செயற்படுவதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து கருத்துக்களை வந்து பகிர்ந்தார். நான் இதுக்காக இந்த வீடியோ பகிர்றேன்னு சொன்னால், எங்களுடைய ஈழத்தை சேர்ந்த ஈழத்தினுடைய ஒரு உறவாக இருக்கின்ற வேடன் அவர்களுக்கு வந்து இப்போ நாங்கள் வேற வேறு இடங்களில் போயிட்டு எவ்வளவுக்கு வளர்ச்சிகள் எங்களுடைய வளர்ச்சிகள் தடுக்கப்படுகிறதோ அதே மாதிரி குறிப்பிட்ட வேடன் அவர்களுக்கு அங்கே அவருடைய வளர்ச்சி வந்து தடுக்கப்படுகிறது அப்படின்றது வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக. அதனால தான் பல மக்கள் வந்து வேடனை கொண்டாடுகிறார்கள். ஆனால் வேடனை பின்னாடி இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து நிறைய பேர் தெரியாது. ஏன்னா அவருடைய கைதுகள், அதுக்கு பின்னாடி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். ஆனால் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கார். ஆனால் அவர் மீது வழக்கு தாக்கல்கள் தொடரப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த வேளையில் சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.